Hi, welcome back to SM Impon collections. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக அதிகமாக கேட்டுகிட்டே இருந்த பியூரான ஐம்பொன் செயின் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோங்க. ஃபியூ டிசைன்ஸ் மட்டும் இப்போ நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முறுக்கு செயினுங்க. 5 பவுன் திக்னஸில் 24 இன்ச்சு லென்த்தில் கொண்டு வந்திருக்கேன். 8 பிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு லென்த் இருக்கும். இது 5 பவுன் திக்னஸ். அதுக்கடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சரடு டைப்பு. இது ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணியே கேட்டாங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் முகப்பு வச்சு எனக்கு 3 பவுன் திக்னஸில் 30 இன்ச் லென்த் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே கஸ்டமைஸ் பண்ணதுங்க. 2250 rupees free shipping வரும் இந்த செயினோட ரேட்டு. பியோர் ஐமோன்னு டெய்லி வேர்க்கு நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். ஐமோனில் பியோர் ஐமோனில் வித்தவுட் பாலிஷ்னால் நான் போட்டுப்பேன், லைஃப் லாங் வரைக்கும் வாஷ் பண்ணி பண்ணி போட்டுப்பேன்னு சொல்கிறது எல்லாமே ஃபேக்கு தாங்க. ஐமோன் பொறுத்த வரைக்கும் நம்ம காஸ்டிங்காக வந்து பொடிலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஸோ கண்டிப்பாக வந்து வித்தவுட் பாலிஷ் போட முடியாது. நம்ம ஒரு நாளைக்கு வந்து 5 டைம் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாஷ் பண்ணாலுமே அது பிளாக் ஆகத்தான் செய்யும். ஸோ நம்ம வந்து ஸ்பெஷல் கோல்டு பாலிஷ் போட்டு கொடுக்குறோம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு செயின் எப்படி இருக்குமோ சேம் அதே போல் தான் இருக்கும். இதில் நிறைய டிசைன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணும்னாலுமே எத்தனை பவுன் திக்னஸில் வேணும், எவ்வளோ லென்த் இன்ச்சஸில் வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ரோப் செயின் தாங்க. இந்த பாக்ஸ், அதோட கட்டிங் ஒர்க்கு, பாலிஷ் எல்லாமே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதோட குவாலிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே போல் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.